சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கும் உம்மை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் காக்கின்ற எங்கள் உண்மையுள்ள தேவரே, இந்த புத்தம் புதிய நாளில் நாங்கள் இயேசுவின் பெரிதான கிருபையால் உமது சிங்காசன தண்டையில் வருகிறோம். எங்கள் விண்ணப்பங்களுக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் எப்போதும் உமது செவிகள் திறந்திருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரமப்பா. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை பாதுகாக்கின்ற எங்கள் பிதாவே, இந்த புதிய நாளிலே எங்கள் சரீர சுகவீனங்களுக்காக நாங்கள் உம்மிடம் வருகிறோம். மாம்சமும் பலவீனமானது என்பதை நாங்கள் உணர்ந்தும் எங்கள் வியாதிகளாலும் உடல் சோர்வுகளாலும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமானதை விசுவாசிக்கிறோம். எங்கள் பழக்கங்களினால் வரும் நோய்களையும் தவறான உணவு முறைகளால் ஏற்படும் நோய்களையும் உமது பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கும் இந்த ஆலயமாகிய சரீரத்தை குறித்த அலட்சியத்தால் வரும் வியாதிகளையும் உம்மிடம் நெருங்கி வரக்கூடாதபடி சாத்தானால் கொடுக்கப்படுகின்ற வியாதிகளையும் சோதனைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். தீராத நீரிழிவு நோய்களும் இரத்த அழுத்த நோய்களும் கேன்சர், பார்வை பிரச்சனைகள், உடல் பலவீன பிரச்சனைகள், பக்கவாதங்கள், நரம்பு, எலும்பு, மூளை பிரச்சனைகள் அனைத்தையும் உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். இருதய சம்பந்தப்பட்டதும் சிறுநீரக பிரச்சனைகளும் வயிற்று பாகங்களில் இடுப்பு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரே தீர்வு உமது கரத்தில் இருப்பதை விசுவாசிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரின் ஆரோக்கியத்தையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில் ஜெபிக்கிறோம். இந்த பிரச்சனைகள் இருக்கும் அனைவருக்காகவும் உம்மிடம் வேண்டிக் கொள்கிறோம். எங்களை வியாதிகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் காத்து வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த சிறு விண்ணப்பத்தை எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனாய் இருக்கிற அன்பின் பிதாவே. ஆமென், ஆமென்.